இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விண்ணப்பிக்க மிக மிக குறைந்த நாட்களே இருக்குது. ஸோ இதுவரை விண்ணப்பிக்கலைன்னா மறக்காமல் விண்ணப்பித்துக்குங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது விண்ணப்பிக்காமல் இருந்தார்கள்னா அவர்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள், அவர்களும் விண்ணப்பிக்கட்டும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்டு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ பார்த்தீங்கன்னா பள்ளி மாற்று சான்றிதழ் நகல், 10th மதிப்பெண் சான்றிதழ் நகல், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், ஜாதி சான்றிதழ் நகல், இருப்பிட சான்றிதழ் நகல், இதர முன்னுரிமை குறித்தான சான்றிதழ் நகல். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நகல்கள் தான் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. எக்காரணம் கொண்டும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை வந்து அனுப்பிடாதீங்க. நேர்காணலும் போது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, வெரிஃபிகேஷன் கோசம் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு போகிற மாரி இருக்கும். விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நகலை மட்டும் பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்தை இணைத்து அனுப்புங்க. ஸோ பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா RCM நிதி உதவி உயர்நிலைப்பள்ளி உதயந்திரம் பள்ளியில் பார்த்தீங்கன்னா சமையல் உதவியாளர் ஒரு காலிடம் வந்து காலியாக உள்ளது. ஸோ அதற்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சமையல் உதவியாளர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடம் தொகுப்பூதியம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பணி நியமனம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. அவ்வாறு பணி நியமனம் செய்யப்படும் பணியாளர்களுக்கு முதலில் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் தொகுப்பூதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓராண்டு கால பணிக்கு பின்பு பார்த்தீங்கன்னா சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் 9,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்பணிக்கு பார்த்தீங்கன்னா 21 வயது முதல் 40 வயதுடைய பெண்கள் மட்டுமே இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் அந்த பணிக்கு விண்ணப்பிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 21 முதல் 40 வயது வரை பார்த்தீங்கன்னா பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோர் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. பழங்குடியினருக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 40 வயது வந்து கொடுத்துருக்காங்க. விதவை, கணவரால் கைவிடப்பட்டவருக்கு பார்த்தீங்கன்னா 20 முதல் 40 வயது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பணிக்கு விண்ணப்பிக்கணும்னா குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தோல்வி அப்படின்னா தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் சரளமாக பேச தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நியமனம் கோரும் மையத்திற்கும் விண்ணப்பதாரரின் குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டருக்குள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஊராட்சி, குக்கிராமம், வருவாய் கிராமம் போன்றவைகள் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கூடுதல் விவரங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து தொடர்புடைய மாதனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 15/5/2025. ஸோ விண்ணப்பிக்க எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட்ஸ் இதை ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வும் போது பார்த்தீங்கன்னா அசல் சான்றுகளுடன் வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.